எல்லா புகழும் இறைவனுக்கே. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் சங்கீதம், நடனம், ஓவியம் என்று பல்வேறு விதமான கலைகளை கற்றுக்கொள்கிறோம். இவற்றை போன்ற கலைகளை கற்றுத் தேர்ந்தால் நமது சந்தோஷம் அதிகரிக்கும் என்று பெரிதும் நம்புகிறோம். ஆனால் இவற்றை விட மிக உயர்ந்த கலை ஒன்று உள்ளது. அதுதான் கவலைகளும் மனச்சோர்வும் இல்லாமல் வாழும் கலையாகும். சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை எப்போதும் கற்கண்டாக இனிக்கும். சந்தோஷம் இல்லாமல் போய்விட்டாலோ வாழ்க்கை சுமக்க முடியாத பாரமாகி விடுகிறது. நம்மில் ஒருவர் கூட பாரத்தை சுமக்க விரும்புவதே இல்லை. பளுவற்ற நிலையில் லேசாக இருக்கவே விரும்புகிறோம். சந்தோஷம் இல்லாமல் போய்விட்டால் உணவு உண்பதற்கு கூட விருப்பமில்லாமல் போய்விடுகிறது. உணவுக்கு பதிலாக சந்தோஷம் தரும் வார்த்தைகளை கேட்கவே மனம் ஆசைப்படுகிறது. சந்தோஷமே வாழ்க்கையின் பெரிய வெகுமதியாகும். ஒவ்வொருவரும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நேர்ந்தாலும் சந்தோஷத்தை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது என்ற லட்சியத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். அப்போது வாழ்க்கை நம்மை நடத்தாது, மாறாக நாம் தான் வாழ்க்கையை நடத்துவோம். வாழ்க்கையில் சகலமும் இருந்தும் சந்தோஷம் இல்லையென்றால் அது அர்த்தமற்ற வாழ்க்கை ஆகும். சந்தோஷம் என்பது சத்துணவை போன்றதாகும். சத்தான உணவை உண்பவர் சக்தியை பெறுகிறார். அதை போன்றுதான் சந்தோஷமும். சந்தோஷத்தை போன்ற சத்துணவு எதுவும் இல்லை, துக்கத்தை போன்ற நோயும் எதுவும் இல்லை என்று கூறப்படுகிறது. சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை கவலை என்ற நோயை உண்டாக்கி விடுகிறது. கவலையை விட துர்பாக்கியம் வேறெதுவும் இல்லை. நாம் சதா சந்தோஷமாக வாழ வேண்டுமானால் இந்த வாழ்க்கையை இறைவன் நமக்கு தந்த வரப்பிரசாதமாக கருத வேண்டும். நமது வாழ்க்கையை பிறருடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கலாகாது. நேர்மையுடன் வாழ வேண்டும். குறைகளை பற்றி சிந்திக்கவே கூடாது. இறைவன் எனக்கு எல்லாவற்றையும் குறைவில்லாமல் வழங்கியுள்ளார் என்ற திருப்தியுடன் வாழ வேண்டும். சிந்தனை துளி.
அனைத்து பொறுப்புகளையும் சரியாக நிறைவேற்றிவிட்டு எல்லா புகழும் இறைவனுக்கே என்று விட்டுவிட்டால் நமது மனம் எல்லா நேரங்களிலும் சந்தோஷ ராகத்தையே மீட்டிக் கொண்டிருக்கும்.